ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா coimbatore ல உள்ள விஓசி பார்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்? இந்த double decker பஸ்ஸில் போகிறதுக்காண்டி தான் வந்திருக்கோம். coimbatore விழாவை ஒட்டி double decker பஸ்ஸை வந்து விட்டுருக்காங்க. இந்த double decker பஸ்னால் எனக்கு சின்ன வயசுல வந்து அவ்வளோ ஆசைங்க. ஒரு தடவை கூட இதில் போனதே இல்லை. டிவியில் தான் இதை வந்து பார்த்துருக்கேன். இப்போ இந்த பஸ்ஸில் போய் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது என்ன பஸ் தெரியுமா? டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணி மும்பையில் நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்தாங்க பார்த்தீங்களா? அந்த பஸ் தாங்க இது. இந்த பஸ்ல தான் நான் இப்போ வந்து போக போறேன். இந்த பஸ் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா விஓசி பார்க்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி காந்திபுரம் மேம்பாலம் வழியா கூட்டு போய் திரும்ப விஓசிக்கே கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. இந்த பஸ்ல நம்ம மேலே நின்று டிராவல் பண்ணும்போது அந்த காந்திபுரம் மேம்பாலத்துல நின்று நம்ம coimbatore ஐ பார்க்கும்போது வியூ இருக்கு பார்த்தீங்களா? சான்ஸே இல்லைங்க, வேற லெவல். ஆல்ரெடி மேம்பாலமே ஹைட்டு, அந்த ஹைட்டுக்கு மேலே நம்ம ஹைட்டில் போய் coimbatore ஐ வந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது இடையில வந்து மரம் இதெல்லாம் வந்து வர்ற எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சுங்க. இந்த பஸ்ஸில் நாற்பது பேர் வரைக்கும் போகலாங்க. இந்த நாற்பது பேருமே அட் அ டைம் மேலேயே வந்து போக முடியாது. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன் சைடாக போகும்போது பாதி பேர் மேலே பாதி பேர் கீழே, அதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. இதனால நமக்கு மேலே போகிற எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும், கீழே உட்காந்துட்டு போகிற எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். இந்த பஸ்ஸில் போகிறதுக்கு எவ்வளோ காசு, இது எப்படி புக் பண்ணுறது அப்படின்னு தான் கேட்குறீங்க. இந்த பஸ்ஸில் போகிறதுக்கு ஒரு ரூபா கூட செலவு இல்லைங்க, முழுக்க முழுக்க ஃப்ரீ. இந்த டிக்கெட்டை நீங்கள் எப்படி புக் பண்ணலாம் அப்படின்னா டிக்கெட் நைன் அப்படின்ற வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணி இந்த டிக்கெட்டை வந்து புக் பண்ணிக்கலாம். டிக்கெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ரெண்டே தடவை தாங்க வந்து நம்மளுக்கு சான்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்று காலையில் பத்து மணிக்கு புக் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் வந்து ஈவினிங் நாலு மணிக்கு புக் பண்ணிக்கலாம். இந்த ஒரு double decker bus எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னா டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் வந்திருக்கு. அதனால் நீங்களும் double decker பஸ்ஸில் போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா வேகமாக டிக்கெட்டு புக் பண்ணுங்கள்.